வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணி வானிலை நிலவரம். நேற்று நீலகிரி மாவட்டம் குன்னூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகள் மற்றும் வால்பாறை பகுதி, கேரள மாநிலத்தின் அதாவது வால்பாறை ஒட்டியிருக்கூடிய பகுதி, இடுக்கி மற்றும் பெரியார் அணைக்கட்டு பகுதி, அதனை ஒட்டியிருக்கூடிய தமிழக வனப்பகுதியில் நேற்று இடியுடன் நல்ல மழை பெய்தது. இலங்கையில் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு கன மிக கனமழை கொழும்பு மற்றும் அதற்கு அதாவது தெற்கு அரை பகுதி மிக கனமழை பெய்தது இடியுடன். அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்று உள்ள வானிலையை பார்த்தீங்கன்னா நிலவ நிலவரத்தை பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானில் ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் காஷ்மீரில் ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் ஏற்கனவே ஒன்று உருவாகி மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஓமன், ஏமன் போன்ற பகுதியில் அரபிக்கடலின் வடக்கு பகுதியிலே ஒரு ஆன்டி cyclone, தீவிர ஆன்டி cyclone உருவாகி இருக்கிறது. மேலும் ராஜஸ்தான் மற்றும் டெல்லி அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்கிறது தரைப்பகுதியிலே. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் இமயமலை ஒட்டியிருக்கூடிய பகுதி, நேபாளம், ஜார்க்கண்ட் போன்ற பகுதிகளிலே, பீகார் போன்ற பகுதிகளிலே இன்று லேசான மிதமான மழை பெய்யும். எதற்கு இது அங்கிருந்து சொல்கிறேன்னா அங்கிருந்து தான் வர வேண்டும். இப்போது தரைப்பகுதியில் இருந்த மத்திய பிரதேசம் மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர் ஒட்டி நிலை கொண்டிருந்த அந்த ஆன்டி cyclone வங்கக்கடலின் ஒடிசா கரையோரம் நீடிக்கிறது. இது மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்து மியான்மர் நோக்கி நகரும். இருந்தாலும் வங்கக்கடல் காற்றை குளிர்வித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இதோட வெளி சுற்று தமிழகத்தோட வட தமிழகம் வரைக்கும் இந்த ஹை ப்ரெஷரோட வெளி சுற்று நீடிக்கிறது. இது மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்த பிறகு தமிழகத்தின் வழியாக வெப்பச்சலன மழைக்கு சாதகமான மாலை நேர காற்று நுழையும். வரும் நாட்களிலே, அதாவது நேற்றெல்லாம் தென் தமிழகம் மற்றும் கேரளா, இலங்கை போன்ற பகுதிகளில் மட்டுமே மழை பெய்தது. வரும் மூன்று நாட்களுக்கு, அதாவது இன்று பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூன்று நாட்களுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை பெய்யும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களில் பெய்த மழை இனிமேல் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோடு சேர்த்து முப்பத்தி மூன்று மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மாவட்டத்திற்கு ஓரிரு இடங்களிலே நனைக்கு மழை பெய்யும். ஆகவே வரும் இருபதாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கலாம். பரவலாக பெய்யாது, பல இடங்களை ஒதுக்கும், ஒரு சில இடங்களில் பெய்யும்.
அதே போல் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வரத்து மார்ச் முதல் வாரம் வரை கூட நீடிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நான்காம் தேதி கூட ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கோடைகால காற்றழுத்த தாழ்வு நிலை மேலும் சில நாட்கள் தள்ளிச் செல்கிறது. கண்டிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரியன் குத்துக்கதிர் இலங்கைக்கு தெற்கு புறம் வந்த பிறகு காற்றழுத்த தாழ்வு நிலை கண்டிப்பாக பதினைந்து நாட்களுக்கு கொண்டு போய் அது எந்தவித மாற்றமும் இருக்காது. நூறு சதவீதம் உறுதியாக மார்ச் பத்து தேதிக்கு மேல் நிச்சயமாக மழையின், அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை மழை கடலோர மாவட்டங்களிலிருந்து அதோட தீவிரத்தை பொறுத்து உள் மாவட்டங்களுக்கும், அரபிக்கடலில் உருவானால் அங்கிருந்து தீவிரத்தை பொறுத்து உள் மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நிச்சயமாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு மழை மழை நிச்சயமாக இருக்கும். மார்ச்சை விட ஏப்ரல் மே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கடும் வெயிலுக்கிடையே பதினைந்து நாட்கள் கழித்து தான் மழை எதிர்பார்க்கலாம். ஆகவே மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். இப்பொழுது உள்ள வானிலையை பார்க்கும் பொழுது இன் இன்றிலிருந்து மூணு நாட்களுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே நனைக்கும் மழை முதல் லேசான மழை பெய்யும். இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை விட குறைவான வாய்ப்பு ஒரு சில இடங்களில் என்பது, அதாவது முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு இடத்தில் மழை பெய்யும் என்றால் வரும் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளிலே முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு ப்ளஸ் ஒன் முப்பத்தி மூன்று மாவட்டத்தில் ஒரு பாதி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அனைத்தும் வெப்பச்சலன மழையே. குளிர்கள் குளிர் விலகியவுடன் வெப்பச்சலன மழையும் தாழ்வு நிலை மழையும் நிச்சயமாக கோடையில் இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். அடுத்தது மீனவர்களுக்கான வானிலை அறிக்கை. நன்றி.